என் அக்கிரமங்களை எண்ணாதிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் மீறுதல்களை மன்னித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையால் என் வாயை திருப்தியாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் வாயில் தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை தந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ரெட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர், உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் கயிர்களால் என்னை கட்டி இழுப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் மேல் நினைவாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஏற்றுக்கொள்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஆதரிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் என் பட்சத்தில் இருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.